மக்கள் பணியாற்றுவதில் பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர இன்று வலுவான இடத்தில் எந்த இயக்கமும் இல்லை. 2016 தோல்ல கட்சியோட துண்டை எப்போ போட்டனோ அன்னையிலேருந்து இன்றைய வரைக்கும் பதவிக்காகவோ பொறுப்புக்காகவோ வேலை செய்யல.
ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்.
கடைசி மட்ட தொண்டனாக இருந்து கூட மருத்துவர் anbumani ramadoss அவர்களின் அந்த தலைவர் முன்னெடுப்பில் இருந்து பணியாற்றுவதற்கு நாங்கள் சித்தமாக உள்ளோம். அவ்வளவுதான்.
நீ ரொம்ப பேசுற, சில்லு மூக்கு உடைச்சு விட்டுருவேன்.
நீ இருக்கிற வரைக்கும் என்னுடைய ஆசைகள் நிறைவேற போறது இல்ல. நான் நினைச்சேன்னா உன்னை இப்பவே இந்த ஊரை விட்டு ஓட வைப்பேன் தெரியுமா?
அடி போடி புளியாங்கொட்டை.
இல்ல, உங்க கேள்விக்கு பதில் இல்ல, இதுதான் என்னோட ஒரே பதில். நன்றி நன்றி நன்றி. எனக்கு சிக்கல் இருக்காது. ஏங்க, தொண்டனா இருந்து செயல்படுறதுக்கு எந்த சிக்கலும் இல்ல. யாரும் கேள்வி கேட்க முடியாது, தாராளமா செயல்படலாம். யாரும் கேள்வி கேட்க முடியாது, தாராளமா செயல்படலாம். அதெல்லாம் எதுவுமே நான் பார்க்கல. நாங்க செயல்படுற இடத்துல இருக்கிறோம், அவ்வளவுதான்.
ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா? யாரு கொடுத்தா? பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்காள் அந்த மாமி கொடுத்த ஐடியாவா?
இல்ல.
வேற யாரு? அக்கம் பக்கத்துல குடி இருக்காளுங்க உன் ஃப்ரெண்ட் அவ்வளவு கொடுத்த ஐடியா?
ஐயோ இல்ல.
வேற யாரு நீ கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
அதான் போட்டிருக்கிறாங்களே, பொதுக்குழுவுல தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் நியமிச்சிருக்கிறாரு. அதை வலியுறுத்தி நாங்கள் செயல்படுறோம். நன்றி நன்றி.
ஆத்திரப்படாதப்பா, நிதானமா இருப்பா.
யார் மேல அன்பு ஜாஸ்தி வச்சிருந்தவங்க என் நெஞ்சில எட்டி உதைக்கிறாங்க.
தம்பி என்ன பாருங்க, நான் இதை நான் பதில் சொல் இல்ல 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 இல்ல, நாங்க செயல்பாட்டுல காமிக்கிறோம், செயல்பாட்டுல காமிச்சுக்கிறோம், விடுங்க.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. ஒரு வார்த்தைக்கு சொல்லக்கூடாதாப்பா?
ஒரு எழுத்து கூட சொல்லக்கூடாது.
சரி விடு.
வரும் காலம் நம் காலம், மாற்று கருத்தை கிடையாது.
அப்படியா? அதேதான் சார். 10 வருஷம் கீழ்பாக்கத்தில் இருந்தேன். ஹெல்த் மினிஸ்டர் ஆகணும், ஹெல்த் மினிஸ்டர் ஆகணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் அப்படி இப்படி குணப்படுத்தி என்னை இந்த ஸ்டேஜில் கொண்டாந்து விட்டாங்க. நீங்களும் சேர்ந்துருங்க, நல்லா ஆயிடுவீங்க.
இன்னைக்கு மாநாடு முடிந்த பிறகு அவன் மனநிலை நிச்சயமா நிறைய மாறி இருக்கு.
ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் வேற லெவல்ல இருந்தது.
உண்மையில தரமான கம்பேக். இத்தனை வருஷம் இல்ல, இப்போ வந்ததுதான் தரமான கம்பேக்.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் எனக்கும் புரியல.
அங்க போலாமா இங்க போலாமா இவங்க கிட்ட போலாமான்னு கொஞ்சம் இருந்தான். மாநாடுக்கு வந்ததுக்கு பிறகு ஐயோ நான் எங்கேயும் போக மாட்டேன்.
ருக்கோ ஜரா, சபர் கரோ.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார். எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க. அழாதீங்க சார், அழாதீங்க.
ஏதோ சில குழப்பங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. அதெல்லாம் தற்காலிகமான குழப்பங்கள் எல்லாம் எல்லாமே சரியாகிடும். சரிப்படுத்திடுவோம், சரிப்படுத்திடுவேன்.
டேய் போடா போடா, பாத்து ரெண்டு மூஞ்செல்லாம் 3 நிமிஷத்துக்கு மேல பார்க்க புரியல, போடா.
ரொம்ப முக்கியமான கட்டத்தில் நம்ம இருக்கிறோம், முக்கியமான நேரத்தில் நம்ம இருக்கிறோம். இப்போ இன்னைக்கு காலையில் ஒரு லெட்டர் நம்மளுடைய பொருளாளர் திலகபாமாவுக்கு மாற்றா ஏதாவது ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அடுத்த 10 நிமிஷத்தில் நான் ஒரு லெட்டர் கொடுத்துட்டேன், திலகபாமா பொருளாளராக தொடருவார்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
ஏன்னா அவங்கள எடுக்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை, வேற யாருக்கும் அதிகாரம் கிடையாது. பொதுக்குழு உங்களுக்கு தான் அதிகாரம் இருக்கு, நீங்க தான் பொதுக்குழு.
எதுக்கு சிரிச்சு நீ பல்ல புடிங்கி வெளியெறிஞ்சிருவேன்.
இப்போ நானும் அவங்களும் பொதுச் செயலாளரும் பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டவர்கள்.
டேய், பீஞ்சு போன கோவணமா இருந்துட்டு பின் லேட ரேஞ்சு பிளான் பண்றீங்களோ? நீ எல்லாம் டம்ளரை வச்சு சொம்பு தான் எடுப்ப, நாங்கெல்லாம் வெத்தலை வச்சு பித்தளை எடுப்போம்.
நீங்க நினைச்சாதான் எங்களை நியமனம் பண்ண முடியும், எங்களை எடுக்க முடியும், வேற யாராலும் பண்ண முடியாது. இதுதான் நம்ம கட்சியினுடைய விதிகள், பைலாஸ்.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்,
நான் 2 முடிவு எடுத்திருக்கிறேன். ஒன்று, உங்களுக்கு குடும்பத்துக்கு நாட்டுக்கும் தெரியாமல் எங்கேயாவது போயிடணும். யாருக்கும் கண்ணில் படக்கூடாது, உங்களுக்கும் படக்கூடாது, எங்கள் கட்சிக்காரங்களும் குடும்பத்துக்கு யாரும் படாமல் ஓடி போயிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் உயிரோடு இருக்கக்கூடாது.
அண்ணா கஞ்சலி.
பாவிகளா, மாலையை போட்டு போயிட்டே நீ. ஏன்டா நான் முடிஞ்சிட்டேனே முடிவு பண்ணிட்டேன் நீ. டேய், நீ எப்படி வாழ்ந்துன்னு பாத்துறேன்டா.
காலச்சூழல் என்ன காரணமா தெரியல, ஒரு நெருக்கடியான சூழலை எங்கள் கட்சியில் உருவாகிடுச்சு. அதை சரி செய்யணுங்கிறதா நாங்கள்லாம் தீவிரமாக முயற்சி பண்ணுறோம்.
கடைசியில் அவஸ்தைப்படுறது நான் தான்டா.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
மாவட்டத்தை தோட்டத்துக்கு போவேணான்னு தலைவர் கூப்பிட்டு சொல்றாரு. தப்ப போயிருக்கு, உங்களையும் கூட்டி போயிருக்கு.
ஓனையில கொண்டு விடு உங்களை. டேய், உன் முட்டையும் ஊசியும் பார்க்கும் போதே நான் நினைச்சேன்டா, உனக்கு இன்னைக்கு அறுவை சிகிச்சை என் கையில தான்.
அந்த இதெல்லாம்
அது மட்டும் இல்ல, பேஸ்புக்ல மேடத்தோட வண்டவாளம் என்னவென்று நான் சொல்கிறேன், எனக்கு போன் பண்ணுங்கன்னு போடுது.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
டெலாபாமா விசக்கிருமின்னு சொன்னவங்க கூட நின்னு நீங்க எல்லாம் பேட்டி கொடுக்குறீங்க. கூட நின்னீங்களா வடிவேல் ராணம் கூட?
இல்ல, அப்படிலாம் உங்களை பத்தி எதுவுமே நாங்க தப்பா சொல்லல மேடம்.
நீங்க சொல்லல, என்னைய பத்தி சொன்னவங்க கூட தானே நிக்கிறீங்க.
என்ன மாதிரி அனாதை பொண்ணுகளை இந்த சமுதாயம் எப்படி கேவலப்படுத்துன்னு பாத்தீங்களா? அது ஒண்ணும் கேவலம் இல்ல, முதல்ல எடுத்து காலி பண்ணு. ஒரு பெண்ணுக்கு கூட ஒரு பெண்ணு மேல இறக்கம் இல்லாம போச்சுங்க. போடி போங்கறல.
மேடம் மொத்தமா எல்லாருமே என்ன மேடம், அதனால
போட்டோ வந்தா போதும்னு நினைச்சு நின்றீங்களா?
இல்ல, நம்மளுக்கு முதல்ல நம்மளுக்கு ஐயா தான் நம்மளுக்கு.
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். என்னமாடா நீ?
சரி, ஐயா ஐயா வச்சுட்டு எப்படி கட்சி வளர்ப்பீங்க?
நம்ம கிட்டத்தட்ட நம்ம
தலைவர் வேண்டாமா?
ஆனா அதுக்கு முன்னாடி இதே கிராமத்துல பிறந்த இன்னொரு பெண் குழந்தைக்கு கள்ளிப்பால் கொடுக்க மறந்துட்டாங்க.
யார் அந்த குழந்தை?
அது இதுதான்.
இல்ல மேடம், ஐயா வழிதானா அவன தலைவர். தலைவரும் வேணும், ஐயா வேணும். இரண்டு கண்கள்ல ஒரு கண் போச்சு.
உங்களுக்கு உள்ள நடக்கிற பாலிடிக்ஸ் தெரியாது.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா? பெருசு, இந்த பஞ்சாயத்தை கலைக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்
மேடம். அது வந்து உங்களோட நீங்க மேல இடத்துல இருக்கிற உங்களுக்கு தான் தெரியும். அது உள்ள
பாருங்க, ஜி.கே. மணி உள்ள உட்காந்து ஐயாவையும் தலைவரையும் பிரிச்சு வச்சு கட்சி ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காரு.
கொண்டு என்னைய வேற மாட்டி விட்ட. உன்னை எப்படி கோர்த்து வரேன்னு பாடுறா.
இல்ல மேடம், ஐயா அப்படின்னா ஐயா கூட நம்மள சொல்லியிருப்பார்ல மேடம், இந்த மாதிரி அவரு இந்த மாதிரி
லூசா நீ ஐயாவே ஏமாத்தி ஐயா. அப்ப தலைவர் பொய்யானவரா பொய்யானவரா?
மேடம்? யாரையுமே நம்ம பொய்யும் சொல்லல மேடம். நாங்க
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
தலைவரை காலி பண்றதுக்கு வேலை பாக்குறாரு, பிரிச்சே வேலை பாக்குறாரு.
அப்படிலாம்
அதோட சேர்ந்து
டக்கு சொல்றேன். கக்கியாச்சா? என்ன வன்மம், வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல் எங்களுக்கும் கெடுதல். கக்கிட்டினா போ.
இப்ப 45 வருஷம் உழைச்சிட்டு இருக்கிற ஜி.கே. மணி இந்த எங்க கட்சி சிதறி போகணும் அப்படின்னு நினைப்பேனா?
மாமா மாமா,
அப்படி இருக்கிறப்போ எங்களை குறை சொல்றது. இப்ப மீண்டும் திரும்ப சொல்றேன், இந்த ஜி.கே. மணியினுடைய ஆழமான மனதினுடைய ஆசமையும் விருப்பம் என்னன்னா, எங்க ஐயாவும் சென்னை அன்புமணியும் சீக்கிரம் சந்திக்கணும்.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
எந்த பதவிக்கும் நாங்களாம் போகணும்னு ஆசைப்படல. ஒரே ஒரு சட்டமன்ற தேர்தலாக நிற்கிறேன்னு நினச்சேன். அப்புறம்லாம் நான் நிற்கக்கூடாதுன்னு ஐயா தான் பிடிச்சி வற்புறுத்தி நிறுத்தி வைப்பார். எங்கள் சென்னை அன்புமணியும் சொல்லுவார்.
சார், உங்க ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பு சார். என் மூஞ்சி ஒரு 3 செகண்ட் உத்து குறு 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 குருன்னு பாருங்க. வீட்டுல போய் உட்கார்ந்து தனியா கெக்க புக்க கெக்க புக்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க சார். அந்த அளவுக்கு நான் ஒரு டம்மி பீஸ்.
சந்திச்சாங்க, நல்ல முடிவுன்னா அதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
கபோதிதான், கபோதிதான். நீங்கள் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் அண்ணா. மகாபிரபு, என்னை நம்புங்கள், நான் உங்கள் நண்பன். என் மீது கோபம் வேண்டாம்.
சோலி முடிச்சு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.